எனது பெயர் தினேஷ். நான் ஒரு தொலைக்காட்சி வாங்க போறேன். ஆனால் எங்கு இவ்வளவு பணம்? எனக்கு எங்கு கிரெடிட் கார்டு? ம் ம் செய்ய சொல்வது இவ்வளவுதான். எந்த ஒரு டயலாக் கிளையிலும் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் உங்களது மற்றும் உத்தரவாதமளிப்பவரின் தேசிய அடையாள அட்டை, வதிவிடத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள், வருமானத்தை உறுதிப்படுத்தும் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு ஓடி வாருங்கள். குறைந்த ஆவணங்கள் மற்றும் மிக எளிதான சிரமமற்ற வழிகள். ஆரம்ப கட்டணத்தை செலுத்தி சிறிது சிறிதாக மாதாந்தம் செலுத்தலாம். இவ்வளவுதான், மிகவும் எளிது. பொருட்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து தரப்படும். இலங்கையின் இலகுவான கொடுப்பனவு முறையின் புரட்சிகரமானதோர் உதயம். அதிகளவான தயாரிப்புகளிலிருந்து எதை வேண்டுமானாலும் தெரிவு செய்யலாம். சீக்கிரம் வாருங்கள், சிறிது சிறிதாக செலுத்த Dialog லேசி pay. லேசி pay பற்றிய விவரங்களை பெற்றுக்கொள்ள அடுத்த வீடியோவை பாருங்கள்.